ஆ. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஆகையினால நாம் இதை இந்த ரெண்டாம் பாடத்தை கொஞ்சம் முக்கியமான சின்ன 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 வரிகள்ல சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருக்கிறது ரெண்டாம் பாடத்துல. ஆஹ், எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ஆ.
அதாவது உணவில்லாமல் வாழும் பெண்மணிகள் இவங்களை பற்றி ஒரு நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆஹ், யோகானந்தர், இந்த கிரியா யோக யோகானந்தர் நேர்ல போய் ஆய்வு பண்ணியிருக்கார். நேர்ல போய் ஆய்வு பண்ணியிருக்கார்.
ஆய்வு பண்ணி.
ஆய்வு பண்ணிட்டு அந்த பெண்மணிகளை பற்றி கேட்கின்ற பொழுது ஏன் இந்த கலையை பிறருக்கு சொல்லித் தரக்கூடாது அப்படின்னு கேட்கும் பொழுது ரெண்டு பேரும் ஒரு ஒரே மாதிரி கருத்து சொல்றாங்க.
ம்.
ஆஹ் ஒரு அம்மையார் சொல்றாங்க, இல்ல இது கடவுள் விரும்பவில்லை, விரும்ப மாட்டார், ஆகையினால் நான் யாருக்கும் சொல்லித்தர விரும்பவில்லைன்னு ஒரு அம்மா சொல்லுது. இன்னொரு அம்மா சொல்லுது, இது நான் சொல்லித் தந்தால் விவசாயிகள் கவலைப்படுவார்கள், ஆகையினால் நான் சொல்லித்தர முடியாதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க தனிப்பட்ட கருத்து. ஆனால் நான் என்ன சொல்றேன், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறோம்.
ம்.
நமக்கு கிடைச்ச பலனை வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டும். அதாவது மழை என்ன பண்ணுதுன்னா, நல்லவங்க கெட்டவங்க யாரா இருந்தாலும் சரி அது பெய்ஞ்சிட்டு போகுது. சூரியன் வந்து யாரா இருந்தாலும் சரி அவங்க எடுத்துட்டு போறாங்க.
ம்.
இப்படித்தான் அந்த மனநிலை. அதை பத்தி ஒரு நிமிஷம் இது பேசிட்டு வகுப்பு நிறைவு செய்யலாம். ஒரு அஞ்சு இருபது பதினஞ்சு நிமிஷம் பேசி நிறைவு செய்யலாம்.
ஓகே.
நீங்களும் அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்லலாம். சரியா? இதுல பாத்தீங்கன்னா அந்த நாற்பத்தி முப்பத்தொன்பது நாற்பது நாற்பத்தொன்பது அந்த செய்தி இருக்கு.
ஓகே.
இது அவங்க தனிப்பட்ட கருத்து.
ஆ.
இதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட கடவுளாவது கடவுள் வந்து ஏங்க கடவுள் வந்து ஆஹ், இவங்க எழுதி கேட்டாங்களா? இல்ல. கடவுள் வந்து அனுப்பிச்சாங்களா? இல்ல. இது மனசுல வந்து அவங்களுக்கு சொல்ல தெரியல. அது இது எப்படின்னா ஒரு சாட்சியா வச்சுக்கலாமே தவிர இவங்களை பின்பற்றி நம்ம ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்னா ஆஹ், உணவு உணவு பழக்கத்தை விட்ட உணவு உணவு பழக்கத்தை எப்படி விடுதுன்னு இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது இப்பதான் கண்டுபிடிச்சிருக்கிறோம் இல்லையா?
ம்.
Venkatesan ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காரு.
ஆ. ஆமா.
ஆகையினால நம்ம தைரியமா எல்லாத்தையும் அஹ், எல்லா பழக்கத்தையும் நம்ம வந்து புட்டு புட்டு வச்சிடலாம். எல்லா பழக்கமே வந்து சொல்ல ஒன்னா எனக்கு தெரிஞ்சது சொல்ல தெரியல, அல்லது உணவு பழக்கத்துக்கு காரணம் சொ- ஒன்னா உணவு பழக்கத்தை எப்படி விடுறதுன்னு தெரியல, அப்படியே குருட்டுட்டே விட்டாலும் கூட அது கடவுளுன்னு சொல்லி விவரம் தெரியாதனால கடவுள்னு சொல்லிடுறது, விவரம் தெரியாதனால கடவுள் சொல்லிட்டாருங்கிறது, அல்லது நான் சொல்லி கொடுத்தேன்னா யாருக்காவது கோச்சுக்கோன்னு சொல்றது.
ஃபுட். கடவுள்.
இதுக்கெல்லாம் அடிப்படையே கிடையாது. ஏன்னா எ- அவங்கள ஆராய்ச்சியாளர்கள் கிடையாது, ஒரு வகையான பொம்மை, அவ்வளவுதான். ஒரு வகையான பொம்மை. என்ன பொம்மையை பார்த்துட்டு நீங்க என்ன பண்றீங்க? வணக்கம் போடுற மாதிரி.
ம்.
குழந்தைகளுக்கு பொம்மை மேல பயங்கர நம்பிக்கை வந்துடும், அது நம்மளை காப்பாத்துதுன்னு நினைக்கும்.
குழந்தைகள் குழந்தைகளுக்கு வந்து பொம்மைகளை பார்த்தீங்கன்னா அது மேல ஒரு பிரியம் இருக்கு.
ஆமா.
ஏன்னா இந்த கொ- பொம்மையை அது நம்புது.
ஆமா. ஆமாங்க.
அதனால நம்ம மாதிரி ஆளுங்க என்ன எதை நம்புறாங்க? இந்த பொம்மையை நம்புறாங்க.
ம்.
அது என்ன வேணா வச்சுக்கலாம், அந்த பொம்மையை என்ன வேணா வச்சுக்கலாம்.
ஆ. ஆராய்ச்சியாளர்கள் வந்துட்டு வேற ஆராய்ச்சி பண்ணி செய்றோம்.
ஆஹ் அப்ப இங்கதான் இங்கதான் வந்து இயற்கை வந்து எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் படி அளக்குது.
ம். ஆமா. அது அது உண்மதானங்க.
அது அந்த அதனாலதான் ஆஹ் அதனாலதான் ஒரு கலையை கற்றுக்கொண்டால் ஆழமாக கற்றுக்கொள்ள வேண்டும்.
இயற்கை படி அளக்கிறது அது
அதே நேரத்தில் கற்றுக்கொண்டதை பிறருக்கு எடுத்துச் சொல்ற அளவுக்கு தகுதி இருக்கும்னு வள்ளுவர் சொல்லுவார்.
ம்.
ஒரு கலையை கற்றுக்கொண்டால் சுருக்கமாகவோ அல்லது தேவைப்பட்டால் விரிவாக, ஒன்றும் சுருக்கமா சொல்லி பார்க்கணும், தேவைப்பட்டால் விளக்கமாகவும் சொல்ல வேண்டும் சொல்றார்.
எடுத்து சொல்றது.
ஒரு கல்வி கற்பதற்கு, கல்வி சொல்லி கொடுப்பதற்கு ரெண்டு வழியில சொல்லித் தரலாம். சுருக்கமாகவும் சொல்லித்தரலாம், தேவைப்பட்டால் ஆழமாகவும் விரிவாகவும் சொல்லித்தரலாம்.
ம். ம்.
அதெல்லாம் அவங்க அவங்க மனநிலை பொறுத்தது. யாருமே கேட்காத பொழுது விரிவா பேசி பிரயோஜனம் இல்லை.
ஆ.
யாருமே கேட்காத பொழுது
விரிவாக பேசி பிரயோஜனம் இல்லை.
ஆஹ் சரி, கேட்கும் பொழுது நீங்க விரிவாகவும் அவங்க கேட்கற இன்னும் கொஞ்சம் ஆழ- இப்ப நாம வந்து திருப்பி திருப்பி ஏன் படிக்கிறோம்னா, இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல.
அ. ம்.
பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த வந்து நம்மளை அதை அழிச்சுக்கிட்டே இருக்காது. அவ்வளவு மோசமானது. நம்ம ப- அத நம்மளுடைய உணவு பழக்கத்தை வைத்து, அஹ் அதாவது உணவு பழக்கத்தை வைத்துத்தான் நம்மள மரண தண்டனை கொடுக்கறதா வேண்டாமா, மரண தண்டனை கொடுப்பதா வேண்டாம் என்று முடிவு செய்கிறது உடம்பு. மரண தண்டனை ரெடியாக வைத்துக் கொண்டிருக்கிறது. இவன் எந்த அளவுக்கு உணவு பழக்கத்தை வைத்துக் கொண்டு கொள்றானோ அவனுக்கு மரண தண்டனை அது உறுதி செய்கிறது. எது?
ஒரு மரண தண்டனை.
நாம் எங்கிருந்து போறோம்? சமாதிக்கு தப்பிச்சு போறதுனால இந்த உணவு பழக்கத்தை விட்டாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் உடம்பு தயாராக கத்தி வச்சிருக்குது, பெரிய அருவாள் வச்சிருக்கு. அது ஒரே போடா போட்டுருது. போட்டு அதை வந்து ஆழ் மனதில் கொண்டு வச்சிருது. உணவு பழக்கம் அதை விட்டு தராத, அதுக்காக பொய் பொய் காரணங்களை கண்டுபிடிச்சு சொல்றது. இப்ப மருத்துவர்கள் எப்படி சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவன் ஆழ் மனதுல உணவு பழக்கம் உடையவன் யாரு? மருத்துவர்கள். யாரு
மருத்துவர்.
மருத்துவர்னா யார் யாருன்னு வச்சுக்கிறீங்க? நீங்க எந்தெந்த மருத்துவர்கிட்ட போனீங்களோ அவங்கெல்லாம்
அ ஆமா.
அவங்க மனசுல என்ன இருக்குது? உணவு பழக்கம் இருக்குது.
ஆ.
அதை வச்சுதான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறான். அதை வச்சுதான்
பேச ஆமாங்க.
நாம மூணாம் நிலை ப- ஆஹ் அப்ப நீங்க மூணாம் நிலையை பத்தி பேசுறீங்க, அவன் ஒண்ணாம் நிலையில உட்கார்ந்துருக்கிறான்.
இதுதான் உண்ம.
ம்.
அப்ப மூணாம் நிலையில் இருக்கும் பொழுதுதான் ச- ஏழாம் அறிவை பயன்படுத்துறீங்க. என்னது?
ஏழாம் அறிவை பயன்படுத்தணும்.
நீங்க என்ன பண்றீங்க? அந்த ஐந்தாம் அறிவுல இருக்கிறான் பாருங்க, அந்த வாய் ருசி. மருத்துவரா இருந்தாலும் சரி, அவன் வந்து அவன் நீங்க நினைக்கிற மாதிரி எந்த பதவியில் இருந்தாலும், வெள்ளைக்காரனுடைய எந்த பதவியில் இருந்தாலும் சரி, அவன் சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டினுடைய உயர் பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது இந்தியாவின் தலை சிறந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, அவனெல்லாம் எதுக்கு அடிமையானவன்?
ம். ம்.
உணவு பழக்கத்துக்கும் வாய் ருசிக்கு. எந்த முதலமைச்சராவது ஒரு ருசி இல்லாம சாப்பிட்றாரா?
இல்ல.
எந்த ஒரு எந்த முதலமைச்சர் பசியை பத்தி பேசுறாரா? பசியில உள்ள காரணம் என்ன?
கிடையாது.
அந்த உணவு சாப்பிட்டா என்ன என்ன மாதிரி கெட்டு போகும்? அவன் பேசணும் இல்லை. எந்த கல்வி அமைச்சராவது உணவுனா என்ன, பசினா என்ன, வாய் ருசினா என்ன, ஏன் நோய் வருது, எவனாச்சும் வாய் திறந்து பேசுறானான்னு பாருங்க.
உண உணவு அமைச்சரே பேச மாட்டேங்கிறாரு.
ம்.
அவருக்கும் தெரியாது. அவருக்கு தெரியாது. பேச மாட்டாருன்னு அவருக்கு தெரியாது.
சரி, அதுதான். ஆஹ் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவனும் அவன் அந்த ஐந்தாம் அறிவிலும் அந்த ஆழ் மனதில் உட்கார்ந்து, இப்ப மனதை பத்தி பேசுகின்ற பொழுது அந்த கீழ்நிலை இருக்கிற விலங்கு மனம், அங்கதான் காமம், பசி, துக்கம், துயரம், என்னென்ன கொடுமைகள் சொல்ற எல்லாம் அந்த ஆழ் மனதில் இருக்கும்.
அதுதான் இது எப்படி சொ சொ வரும்னா ஐயா, பல கோடி ஆண்டுகளாக இது வந்த வந்த வழி நம்ம இந்த மனித இனம் பல கோடி வருஷங்களா டிஎன்ல இருந்து வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ம்.
ஒரே டிஎன்ல இருந்து வந்துன்னு இருக்கிறது.
ஆ
பசின்ற டிஎன்ல இருந்து தான் வந்துன்னு இருக்குது இது வரைக்குமா.
ஆமா.
இதை விடணும்னா ரொம்பவும் ஒரு மனிதன், அவங்க தான் சித்தர்கள்னு சொன்னாங்க. இது இது வந்து மனித இனம்.
ஆ,
இது நாம இருக்கிறது சித்தர் இனம் தான் மேல்பட்ட ஒரு இனம்.
ஆமா. ம். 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 சரி. கரெக்ட்.
அந்த அந்த ஆற்றல் ஆற்றல் இனத்தை சேர்ந்தவர்கள் சித்தர்கள் மட்டும்தான்.
ம். சரி.
நாம ஒரு மனிதனை மிருக இனம், புழுகு இனம், பறவைகள் இனம் இப்படின்னு சொல்றோம்னா பாலூட்டி இனம், அந்த இனத்தை சேர்ந்தவர்கள் மனிதர்கள்.
ம். இப்படி மாறி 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 பல்வேறு பிறவிகள் மாறி கடைசியில மனிதனுக்கு வந்திருக்கோம்.
ம்.
இது அடுத்த நிலைக்கு போகணும்.
ம்.
அந்த அடுத்த நிலைக்கு போறப்ப அந்த மனநிலையில் இருக்கிற குற்றங்களை, அதுதான் அந்த மனநிலையில் இருக்கிற முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை, ஐந்தாம் நிலை, ஐந்து வகையான மனநிலையை நோக்கி நகரணும்.
போகணும்.
இப்ப நம்ம மூன்றாம் நிலையில் இருக்கிறோம். மூன்றாம் நிலையில் இருக்கிறனால தான் நமக்கு நோய் நல்லா ஆகுது. பசியை கட்டுப்படுத்துறோம், உணவு கட்டுப்படுத்துறோம், ரெண்டையுமே கட்டுப்படுத்துறோம். பசியும் கட்டுப்படுத்துறோம், உணவும் கட்டுப்படுத்துறோம். அப்ப அப்ப என்ன இயற்கை என்ன விட தானாகவே தேர அப்ப எனக்கு தெய்வத்தன்மைங்கிறது ஒண்ணு இல்லாமையே அது எல்லாருமே தெய்வமாகத்தான் பார்க்கிறது.
உணவு கண்ணம். ஆமா.
இயற்கைக்கு முன்னால் அனைவரும் சமம்.
ஆமா.
தப்பு பண்றியா அதையும் கண்டுக்கிறது இல்ல, நல்லது பண்றியா அதுவும் கண்டுக்கிறது இல்ல. <laughs>
அதுக்கு தான் நம்ம வெங்கடேச ஐயா என்ன சொல்றாரு, மனித மனித உடல் வந்து ஒரு எந்திரம்.
ஆ. ம்.
காற்று காற்றுனால ஓடுற ஒரு எந்திரம்.
ம்.
ஆ நம்ம நாம செயற்கை பண்றதுக்கு பெட்ரோலு, டீசல் போடுறோம் ஒரு வாகனத்துக்கு.
ஆ.
இது ஆ இயற்கையா வந்துட்டு காற்றால ஓடின்னு இருக்குது.
ம்.
அதை நீ அதில் ஓட்டி கத்துக்கணுமானா இந்த வண்டி நல்லா ஓடும்.
ம். ஆ சரி, அருமையா சொல்லிட்டேன், சுருக்கமா சொல்லிட்டேன். இததான். சரி, அருமை. இ- இந்த அளவுக்கு புரிதல், அதாவது இதுதான் புரிதல்.
ம்.
இந்த புரிதல் வந்து நூறு ஆண்டுக்கு மறக்காது. அதனால இந்த செய்முறை செஞ்சு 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 இதே வந்து புத்தகத்தை வாங்கி படிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளவுதான் மண்டையில. எங்க சொந்தமா புத்தகம் வாங்கி படிச்சாவே நமக்கு இந்த வேலையின் காரணமாக திருப்பவே முடியாது, மனதை திருப்பவே முடியறதில்ல. புத்தகத்தை எடுத்து படிக்கிறதுக்கு மனசு திரும்பவே திரும்பாது, அவ்வளவு சீக்கிரம் திரும்பாது. ஏன்னா சொகுசுலேயே வாழ்ந்து வாழ்ந்து பழக்கி புத்தகத்தை படிச்சுக்கணும், மூளைக்கு வேலை வந்துருமே.
ம். ஆமா.
இப்ப நாம ஏன் எல்லாரும் இதுக்கு அடிமையாகிறான்னு கேட்டீங்கன்னா, இப்படி பா மூளைக்கு வேலையை அப்படியே பார்த்துக்கிட்டே இருபத்தி நாலு மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்கு. மூளைக்கே வேலை இல்லை, மூளைக்கே.
வேலை இல்லை.
இப்ப நான் பாக்குறத பார்த்தீங்கன்னா அறிவியல் கட்டுரை படிச்சுட்டு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு பதினஞ்சு மணி நேரம் பதினாறு மணி நேரம் அறிவியல் கட்டுரை படிக்கிறேன். பூரா ஆங்கிலத்திலேயே இருக்கும்.
ம்.
நான் அந்த அப்படியே அ- ஆங்கிலத்தில் இருக்கிறத அப்படி பொத்தான் அமைத்து அதை என்னுடைய தாய்மொழியில மொழிபெயர்த்து அதை படிப்பேன். நேற்று நிறைய க க- அ- அறிவியல் கட்டுரை படிக்க படிக்க படிக்கத்தான் எத்தனை பண்றானுங்க நமக்கு தெரியறதில்ல. தொண்ணூத்தொன்பது பேரு அறிவியல் கட்டுரை படிக்க மாட்டாங்க. அறிவியல்னாவே ஒத்து வராது. அறிவியல்னாவே சயின்ஸ் ஆ ஓடி போ
ம். ஒத்து வரும்.
காமிக்ஸ். அதுதான் இந்த இய- அதுதான் வந்து இந்த மந்த புத்தின்னு பேரு. நான் ஏன் அது குறை சொல்றேன்னா, இயற்கை அப்படித்தான் வைத்திருக்கிறது. இயற்கை
அப்படிதான் வச்சுன்னு இருக்கு.
உம் நீ அதை ஏறி அடிச்சு ஒட்டைச்சா மட்டும்தான் ஆஹ், அது எங்க வந்து சிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, அந்த நோய் வந்து கெட்டு குட்டிச்சுவராகின்ற பொழுதுதான் நாம் மந்த புத்தியில் இருக்கிறோம் அப்படிங்கிற இது வரும். சரிங்களா? நிறைவு செஞ்சுக்கலாம், போதும். ஆஹ் மே- ஆ, சரி, இப்ப பாருங்க, அந்த ரெண்டு பெண்மணிகளை பத்தி நான் அ, பா பாத்துருங்க நீங்க.
சரி.
அந்த ரெண்டு பே- ஒருத்தர் தெரசா அம்மையார், அவர் வந்து நீங்க இவ்வளவு குறைந்த உணவில் வாழ முடியாதே அப்படின்னு ஆ, அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கிறாரு. நீங்கள் இந்த சிறிய உணவில் நீங்கள் சிறிய ரொட்டி துண்டு போல் சிறிய இந்த அளவுக்கு ஏதோ காசு மாதிரி அதில் நீங்கள் வாழ முடியாது.
ம்.
என்னுடைய கருத்து, நீங்கள் காற்றிலும் ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய ஒளியிலும் நீங்கள் வாழ்கிறீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். உடனே அந்த அம்மா சொல்றாங்க, நான் எப்படி வாழ்கிறேன் என்று கண்டுபிடித்ததுக்கு ரொம்ப நன்றி
இல்ல.
அப்படின்னு. இது ஆ, ஏன்னா இது யோகி தான் சொல்ல முடியும். யோகிக்கு தெரியும், மனிதன் வந்து காற்றில் வாழ்கின்றான், நீரில் வாழ்கின்றான், நெருப்பை பயன்படுத்தி கொள்கிறான் அப்படின்னு இந்த யோகிகளுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ.
இதே ஒரு மருத்துவர், அந்த மருத்துவர் இப்ப எத்தனை ஜெர்மன் ஜெர்மன்ல எத்தனையோ மருத்துவர் இருக்கிறாங்க. ஏன் அவரு போய் அந்த அம்மா இந்த மாதிரி உணவு பழக்கம் இல்லாம இருக்கிறாங்கன்னு சொல்லி இருக்கும் பொழுது, ஏன் ஜெர்மன்ல இருக்கிற எல்லா மருத்துவரும் போய் பார்க்க வேண்டியதானே? ம்ஹும்.
சரி, அந்த அம்மா அப்படி இருக்கிறப்போ எங்க சர்ச்சில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் கத்துக்கலாம்ல? ஆஹ். அது அவ்வளவுதான். ஏன்னா யாருக்கும் சொல்ல தெரியாது, யாருக்கும் பயன் இல்லை. நமக்கு ஏன் பயனா இருக்குதுன்னா இதுதான் நமக்கு ஊக்கம் அளிக்கிறது. இந்த மா ஏன்னா அந்த யோகிகள் தான் அந்த மாதிரி ஆளுகளை புரிந்து கொள்ள முடியும்.
ம்.
இதே இந்த உணவு பழக்கத்துல இல்லை அப்படிப்பா, நான் வந்து இந்த உணவு பழக்கத்தை குறைச்சிருக்கிறதுனால எனக்கு ஆரோக்கியமா இருக்குது.
ஆமா.
நீங்க உணவு பழக்கத்தை குறைச்சிருக்கிறனால உங்களுக்கு ஆரோக்கியமா இருக்கிறனால நீங்க நம்புறீங்க. மற்றவனா இருந்தா ஏதையும் நம்ப மாட்டேன் போடான்ட்டு போயிட்டே இருப்பான்.
ஆமா.
என்னது நீங்க என்ன கத்து கத்துனாலும் நடக்காது. அல்லது அவன் ஏதோ ஒரு வழியில இயற்கை உணவுக்கோ அல்லது ஏதோ ஒரு யோகமா இருக்கு, இந்த பக்தி கர்மம் ஞானத்தை விட்டு போட்டு ஏதோ ஒரு வகுப்புக்கு மெடிடேஷன் கிளாஸ் ஏதோ ஒண்ணு போனா மட்டும்தான், எப்படியாவது செருப்படி வாங்கினா மட்டும்தான் இந்த மாதிரி சிந்தனைகளும் கண்ணுக்கு வந்து தெரியும். இல்லைன்னா அவன் அந்த அழு அந்த அந்த மந்த நிலையிலே இருந்து தன் உயிரை விட்டு விடுகிறான். ரொம்ப கொடுமை இது. இப்ப நீங்க சொல்லி எத்தனை பேர் வந்திருக்காங்க? இன்னும் நீங்க சொல்லுங்க, பையன் வந்த தம்பியா நீங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போனீங்க, அதுக்கப்புறம் யாரும் வரவே இல்லை. எத்தனை பேர் சொல்லி பத்தொன்பது பேர் சொல்லியிருப்பீங்க. எத்தனை பேர்த்துக்கு வாட்ஸ்அப்ல செய்தி அனுப்புனீங்க?
ஆமா.
எல்லாம் பார்த்துட்டு ம் நமக்கு ஆகாதப்பா இது, நமக்கு பேடா சாமி, நமக்கு இது ஒத்து வராதா சாமி, நமக்கு இது பேடா சாமி, பேடா சாமின்னு சொல்லிட்டு எங்க போயிடுவா? உங்க கண் முன்னாடியே சொல்றவன் நம்ம. நீங்க எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, அது வேணும்னா உணவு பழக்கத்துக்கு போவீங்க. நீ உணவு பழக்கத்துக்கு போயிட்டு போயிட்டு வரலாங்கிற செய்தி கூட அவன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான். அட ஒண்ணும் இல்லப்பா, போலாம், மறுபடியும் வரலாம், மறுபடியும் வேலை கொடுக்கலாம்ப்பா, அதுக்கு கூட அவன் வர வர்றதில்ல.
ஆமா.
ஓ தப்பு பண்ணிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நீங்க சரி இது எப்படி சரி பண்ணான்னு உங்களை பேச சொன்னா நீங்க உங்களை தாராளமா ஒரு ரெண்டு நிமிஷம் பேச சொல்லி கேட்டா பரவாயில்ல. சும்மா எதிர்வாதம் புரிஞ்சுட்டே இருந்தா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. நீங்க ஒண்ணு சொல்ல அவன் ஒண்ணு சொல்ல அப்படி சொல்ல முடியாது.
இது உண்மைதான்.
நான் எதிர்வாதமா இருக்குமே தவிர அவங்ககிட்ட இருந்து அந்த வாயிலிருந்து என்ன உண்மை வருதுன்னு கேட்கறதுக்கு அவன் தயார் இல்லை. இப்ப நாம வந்து த- தப்பா சொல்ல போறது இல்லை. எப்ப இதுல ஒண்ணுமே இல்லை, இது வேணும்னா நீ செஞ்சுக்கலாம், உங்களுக்கு இவ்வளவு நன்மை இருக்கு, நீ லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நீ வந்து செலவு பண்ற, நான் சில ஆயிரங்களை செலவு பண்ணி கத்துக்கிறேன். இதுக்கு வந்து அ, நீ லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் ஆண்டு பூரா நோயாளியா தான் இருப்ப. நீ லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் ஆண்டு பூரா நோயாளியா தான் இருப்ப.
ஆமா.
நான் சில லட்சம் செய்ய சில அஹ், சாகர வரைக்கும் நீ இருப்ப.
சாகர
நான் சில லட்சம் செலவு பண்றேன், என்னால எனக்கு நூறு ஆண்டுக்கு நன்மை இருக்கு. இதுக்கு செ- நாம எத்தனையோ ஐம்பது லட்சம் போட்டு வீடு கட்டுறோம். நம்ம சில லட்சம் சொல்லி ஆஹ், இந்த சில லட்சங்கள் கொடுத்து நாம கத்துக்கிட்டோம்னா நூறாண்டுக்கு நம்ம ப- நூ- நூறாண்டுக்கு இது ஒரு பே நூறாண்டுக்கு இது வைரம். எப்ப வேணாலும் பட்டை தீட்டி நீங்க வெளிச்சத்தை பெற்று எப்ப வேணாலும் நீங்க கிரீடம் வச்சுக்கலாம், எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதைய அப்பேற்பட்ட இந்த கலையைத்தான் சொல்லி முடிக்கிறோம். அப்போ இ- இவங்க வந்து இந்த பயிற்சி செய்கிறப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பசி தாகம் க- க- கட்டுப்படியாகுது. ஒண்ணு அவங்க இறைநிலை நினைச்சுக்கிறாங்க, ஏதோ ஒரு கடவுள் மேல நம்பிக்கை வச்சுக்கிறாங்க. இந்த அம்மா வந்து ஒரு கடவுள் மேல நம்பிக்கை வச்சுக்கும், அந்த அம்மா வந்து இயேசுநாதர் நினைச்சுக்கும்.
ஆமா.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தொண்டை குழியில் தொண்டை குழியில் இதான் சொல்றாங்க.
ம்.
இந்த தொண்டை குழியில் ஏதோ ஒரு நினப்புங்கிறாங்க. சம்யம் செய்தல் அப்படின்னா இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது, பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது எல்லாமே இங்கிருந்து தொடங்குறது, தைராய்டுல தொடங்குது. எல்லாது
தைராய்டு இல்லை.
ஆஹ் இந்த சாப்பிட்டு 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 கெட்டு போனவங்க பூரா தைராய்டு அவுட் ஆகுது. இப்ப புரிஞ்சுக்கங்க, இந்த சுத் எங்க வருது பாருங்க, இது தொண்டைக்குழின்னா இதான் தொண்டைக்குழி. தொண்டைக்குழி தான் முக்கியமான தைராய்டு இருக்கு.
ம்.
இதுதான் எல்லா இது பல்வேறு பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடியது, பல்வேறு சிக்கலிருந்து தீர்த்து மேம்பாடு அடைய செய்யறது இந்த தைராய்டு தான். அது உடம்பு கெட்டு போறது, உடம்பு நா- நாத்தம் பிடிக்கிறது, கெட்டு போறது, பல்வேறு. ஏன்னா எல்லாம் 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 இந்த ஏழுவோட ஏழு புள்ளியோட கனெக்ட் இருக்கு. ஏழு புள்ளி,
ம்.
ஏழு புள்ளின்னு சொல்றாங்க. ஏழு சக்கரம், ஏழு புள்ளிங்கிறதோட தொடர்புடையது எல்லாமே கடைசியில் உச்சி புள்ளிக்கு போகுது. இது இடையில இருக்க சில புள்ளிகள் அங்கங்க எது எது எந்தெந்த இடத்துல புள்ளி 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 தடையா இருக்குது, அது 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 பாதிச்சிட்டு இருக்கு.
ம்.
அது எதுக்குன்னு ஒரு பங்கு இருக்கு, அது எதுக்கு ஒரு பங்களிப்பு. நான் கெட்டு போனா இதெல்லாம் பாதிச்சிருவேன், கீழே கெட்டு போனா அதெல்லாம் பாதிச்சிருவேன், இங்க இங்க கெட்டு போனா அதெல்லாம் பாதிப்பேன், உள்ள வந்தா அது கொஞ்சம் பாதிப்பேன், உச்சிக்கு போயிட்டு எல்லாமே பாதிப்பேன்.
ம்.
இப்படி எல்லாம் அது எதுக்குன்னு ஒரு வேலை இருக்கு. அது எதுக்குன்னு
ஒரு வேலை இருக்கு.
கடைசியில தலைமை ஆ- ஆசிரியர் ஹெட் மாஸ்டர் அவர் தான். அவர் எல்லாத்தையும் பார்க்கிறவர், எல்லாத்தையும்
கவனிக்கிறவர், பார்க்குறவர்.
ஆஹ் இப்படித்தான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்குது. இதை இதை வந்து சுத்தமா நல்லாக்கணும்னா இந்த வழியில் தான் இருக்கு என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். ஆசிரியர் எழுதியிருப்பது அவருடைய சொந்த கருத்து. அதாவது விசுத்தி சக்கரத்தை ஒரு விதமான மூச்சு பயிற்சியினால் அவர்கள் செயல்புரிய வைக்கிறார்கள். விசுத்தி சக்கரம் முதுகெலும்பில் அமைக்கப்பட்டுள்ள ஐந்தாவது சக்கரம், தொண்டைக்கு எதிர்பக்கத்தில் உள்ளது. அதாவது இந்த இங்க இதை இதை புடனி
ஆமா.
இங்கிருந்து முன்பக்கம், இங்கிருந்து பின்பக்கம், இங்கிருந்து பின்பக்கம், இங்கு இங்கிருந்து பின்பக்கம், இங்கிருந்து முன்பக்கம். மொத்தத்துல முதுகுந்தண்டுக்கு பின்னாண்ட, தொண்டைக்குழிக்கு பின்னாண்ட, முதுகுந்தண்டுக்கு பின்னாண்ட, தொண்டைக்கு பின்னாண்ட.
ம்.
இங்கிருந்து பார்த்தா முதுகு அஹ் இந்த கழுத்தெலும்புக்கு பின்னாண்ட, ரெண்டும் ஒண்ணுதான். உடனேக்கு பின்னால சொன்னாலும் சரி, தொண்டைக்கிளிக்கு பின்னால சொன்னாலும் சரி.
அந்த-
ஆ. இதுதான் அந்த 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 மையப்புள்ளி. இதுதான் அந்த இந்த இடத்துல இருக்கிற மையப்புள்ளி. சரியா?
ம். ம்.
இது சந்தேகம் இருக்கா? நிறைவு செஞ்சுக்கலாமா?
அ- ஐயா, இது இந்த அம்மா பெங்களூர் இருக்கிற அம்மா கூப்பிட்டாங்க கிருஷ்ணா, இது அது போயிட்டு இருக்கிறீங்களா ஐயா கிளாஸ்க்கு?
நான் நான் வந்து அந்த அந்த ப- அந்த பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் நான் தியானம் அது அமைதியா உட்காந்துருக்கிறேன். அது அம்மா அன்னைக்கு வந்துட்டு போச்சு பாரு, கேளு, எட்டு ஒன்பது நாள் ஆச்சு. ப- ஆ, அது கூப்பிடுன்னு சொல்லிச்சு. அப்புறம் வந்து நானு கூ வரவே இல்லை.
ம்.
அதோட சரி போனது போச்சு, இன்னும் வரவே இல்லை. கிட்டத்தட்ட எட்டு எட்டு ஒன்பது நாள் ஆச்சு.
ஆஹா. அது கார்டு எதோ தரேன்னாங்களே, தந்தாங்களான்னு.
இமெயில் இமெயில் அனுப்புறேன்னாங்க, அது அனுப்பல. அது ஏதோ பிரச்சனை இருக்க மாட்டேங்குது, வரல. அது அவ்வளவுதான் ஆர்வத்துல போயிட்டு திடீர்னு ஒரு நாளைக்கு வரும். அப்ப கவனிக்கல அவங்க.
ஆ.
நானும் சரி கூப்பிட்டுட்டு நாம எப்படி அஹ், அவங்க கூப்பிடுனாங்க, சும்மா கூப்பிட்டு பேசுறா, கூப்பிட்டு அதாவதுங்க தொடர, அதாவது ஒரு செயலை செஞ்சா தொடர்ந்து கவனிக்கணும் அவங்க.
ஆ. ம்.
ஒரு வேலை கொடுத்துட்டு போனாங்க, நான் மூணு நாள் செஞ்சு பார்த்துட்டு கூப்பிடுவாங்களா தான் கூப்பிடல, நானும் அதை கண்டுக்காம விட்டேன்.
ம்.
இப்ப என்ன செய்யறதுங்க?
ஆ.
அப்ப அவங்க ஒரு கண்டினியூட்டி இல்லை, அவங்களோட இயல்பு அப்படித்தான். அல்லது அப்படியே கண்டுக்க மறந்துருப்பாங்க.
ஆ.
அப்புறம் ஒரு நாளைக்கு திடீர்னு அவனுக்கு பிரச்சனை வரும், அப்ப உடியாருவாங்க பாருங்க. என்னது ஐயா, அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க, தின்னு கட்டுறதுங்க, உலகமே தின்னு கட்டுறதுங்க.
ம். பிரச்சனை.
என்ன எப்ப பார்த்தாலும் பலகாரம் திங்காத வீடே கிடையாது.
ம்.
தினம் பலகாரம் சுட்டு திங்கிற வீட்டுல இவங்க தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதாவது ஆசிரியருக்கு ஆசிரியரோட தொடர்பு வச்சுக்கணும், ஆசிரியருக்கு பொருளாதார உதவியிலிருந்து எல்லாம் பண்ணணும். எந்த எண்ணமும் அந்த எண்ணம் இருக்கிறவங்க தான் தொடர்ந்து இருக்க முடியும். ஏன்னா இது இயற்கை நிலை.
ம்.
அவன் ஆசிரியர் ஒன்றும் வேண்டாம், அஹ், தன்னுடைய புத்தி நிலைக்கு போகிற வரைக்கும், அதாவது நீ போதும், உலக தொடர்பு உலக தொடர்பு துண்டிக்கும் பொழுது ஆசிரியர் உங்களுக்கு நிச்சயமா இருக்க மாட்டார். ஆசிரியர்
இருக்க மாட்டார்.
அந்த நிலைக்கு அவன் அப்ப அவன் அவன் அந்த நிலைக்கு இறங்கி வர்ற வரைக்கும், அவன் அந்த நிலைக்கு போகாத வரைக்கும் மாணவர்கள் இழுத்து பிடிச்சுக்கணும், சொல்லி கொடுத்துட்டு போங்கன்னு.
ம்.
மாணவர்கள் கண்டுக்காத பொழுது ஆசிரியர் என்ன பண்ணுவாரு? போயிடுவான், அந்த போயிடுவார். இதுதான் இயற்கை நடை. அப்புறம் யாராவது அது ஒரு பத்து வருஷம் கழிச்சு பாஞ்சு வருஷம் கழிச்சு யாராவது ஒருத்தர் வருவான். இப்ப பல பேர் அங்க வந்து பல்வேறு பேர் துன்பப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாது. இதெல்லாம் அவரவர்கள் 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 ஆசிரியர்மாருக்கு முயற்சி பண்ணணும்.
ஒன்றும் செய்ய முடியாது.
இதுதான் உண்மை. மீண்டும் இதை பத்தி நம்ம பத்து மணிக்கு பேசலாம். சரிங்களா? நன்றி, நன்றி.
நன்றி.
ம்.